ஒரு ஊர், ஒரு தெய்வம். அவளை கோவில் வெளியே எடுத்து விட்டதால் தான் மகாமாரி பந்தி அடிச்சது தெரியுமா? ஆமாம், இது கற்பனை அல்ல, நம்பிக்கையால் எழுந்த உண்மை கதை. இது சமயபுர மாரியம்மனின் அதிசய வரலாறு. மிகவும் பழமையான காலத்தில் திருச்சி அருகே உள்ள திருவரங்கம் ஸ்ரீரங்கநாதர் பெருமாளின் கோவிலில் maari amman சிலை ஒரு பக்கப்பிரிவில் வைக்கப்பட்டிருந்ததாம். அந்த அம்மன் சிலை சாதாரணமல்ல. சக்தியின் நிறைவு, சுடரான சக்தியை உணர்த்தும் உருவம். அந்த ஊருக்கு ஒரு நாள் மகாமாரி பந்தி அடிச்சதாம். நோய், மரணம், பயம், மக்கள் கலங்கினார்கள். அவர்கள் பலர் ஒரே கூச்சலுடன் சொன்னார்கள், இந்த சக்தி சிலையை இங்கு வைக்கக்கூடாது. அவளுடைய சக்தியால் தான் நோய் பரவுது. அம்மனை கோவிலில் வைத்திருக்க முடியாதென்று மக்கள் அவளை கொண்டு வெளியேறினார்கள். தெய்வத்தையே சாய்த்தது போல் ஒரு வேதனை, ஒரு பயம். ஆனால் அம்மன் எந்த இடத்தில் தங்கினாளோ அந்த இடமே இன்று samayapuram. அவள் தானாகவே அங்கேயே நிர்மலமாய் தங்கி அங்கிருந்து தான் சக்தியையும் அருளையும் வெளிப்படுத்த ஆரம்பித்தாள். அவளை நம்பின மக்களின் வாழ்க்கையில் மாற்றம் வந்தது. நோய்கள் குறைந்தது. மக்களின் முகத்தில் சிரிப்பு திரும்பியது. அம்மனை அங்கே வணங்கினவர்கள், அவளிடம் அழுதவர்கள் அவளது அருளால் நிம்மதியாக வாழ்ந்தார்கள். அந்த நாளிலிருந்து samayapuram சக்தியின் அடையாளமாய் மாறியது. பிறகு எல்லோரும் புரிந்து கொண்டார்கள், அவள் சாபமில்லை, அவள் ஒரு ரட்சகி. இப்போ அந்த இடம்தான் சமயபுர மாரியம்மன் ஆலயம்.